டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். அதுக்கு முன்ன சனீஸ்வரன் பகவானுடைய குணாதிசைகள், அவருடைய காரகத்தன்மைகள், அவர் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் அதிபதினு சொல்லக்கூடியதை சொல்கிறேன். சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். 12 ராசிக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்னென்ன பலன்கள் கொடுக்க போறாரு, எந்த ராசிகளுக்கு யோகங்கள் கொடுக்க போறாரு, தெளிவா எம்பெருமான் அருள்ல பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். கோபக்கார ஜாதகம், ஆனா குணமுள்ள ஜாதகம். சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அஷ்டமத்துல சனி பகவான் வர்றாரு. அஷ்டமன்னா 8. ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஜாதகத்துல ராசியில வந்து நீங்க தாங்க கவனமா இருக்கணும். வீணான விவாதங்கள், உங்க பேச்சு எடுபடாத ஒரு சூரிய பல காரணங்கள் எல்லாமே நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தன்மை தானங்களா இருக்கணும், தர்மங்களா இருக்கணும். புதுசா எதுவும் ப்ராஜெக்ட் போடாதீங்க. ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்துல வந்திருக்கிறனால பல இன்னலை கொடுக்கக்கூடிய தன்மை சிம்மராசிக்கு உண்டு. சிம்மராசியில உள்ள ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கிறவங்க, ஒரு 35-40 வயசுல இருக்கக்கூடிய ஆண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். காசு பணத்தை விரயமாக்கக்கூடிய நேரங்காலங்கள் வரும். காரு, வண்டி, பங்களா வாங்குனீங்கன்னா அதை டியூ கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்ககிட்ட கையேந்தி அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க, மாட்டிக்குவீங்க. சிம்மராசியில் உள்ள பெண்கள் தாங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா படிக்கிற குழந்தைங்க, டீனேஜ் குழந்தைங்க, ஒரு 19 இயர்ஸ் வரைக்கும் வேண்டிய குழந்தைங்க படிப்புல கான்சன்ட்ரேஷனாக இருங்க, கவனம் செலுத்துங்க. உங்க அழகு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் சிம்மராசிக்கு தான் உண்டு. ஏன்னா சிம்மராசியில உள்ள ஆண்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது. சிம்மராசி குழந்தைங்க வந்து தன்னுடைய படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணாம காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய வலைதளங்கள்ல, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரியான ஒரு வலைதளங்களை வந்தீங்கன்னா உங்க அழகு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய நேரம் இதுதான்.
தாய் தகப்பனுக்கு தலைவலியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இதுதான். படிச்சு 21, 23 தாண்டிட்டீங்கன்னா நீங்க தாங்க டாக்டரு, நீங்க தாங்க ஒரு பெரிய வேலை இருப்பீங்க. குறிப்பிட்ட காலத்துல ஒரு 20, 23, 25 வயசுக்குள்ள கல்யாண காட்சிகள் நடந்துட்டுச்சுன்னா சீக்கிரமா குழந்தை பெற்று உங்க வாழ்க்கைய குடும்பத்துக்குன்னே ஓட்டக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு நிறையா உண்டு. ஒரு கட்ட காலம் 20, 30 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாது. பல விவாதங்கள் நடக்கக்கூடிய தருணம் உண்டு. அந்த நேரம் உங்க குழந்தையும் உங்க கணவனையும் தனியா கூட்டு போகக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. சிம்மராசியில உள்ள பெண்களுக்கு சொந்தம் பந்தம் சூனியம் பண்ணுதோ இல்லையோ, உங்க மாமியார் வழியில் இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி கொடுக்கும். முன்னோர் சொத்து பத்து கூட இழுபறியில இருக்கும். உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்காது. இப்படிலாம் தலைவலியிலிருந்து நம்ம ஏன் வாழ்றோம்னு சொல்லக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல உண்டு. ரொம்ப கவனமா இருக்கக்கூடியது சிம்மராசி பெண்கள் தான். ஆனா சிம்மராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் ஆகணும் அப்படின்னு ஆதங்கங்கள்ல நிறைய வரக்கூடிய நேரம் உண்டு. நல்லா ட்ரெஸ் பண்ணணும், கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க சக்தி கொடுன்னு சொல்லி தெளிவான அமைப்புல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. ஏன்னா சிம்மராசியில உள்ள பெண்களுக்குத்தான் இந்த வருஷம் ஆகாது. ஏன்னா ராசியில கேது பகவானுடைய பெயர்ச்சியும் ராசிக்கு 7வது வீடு கும்பராசியில ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு திருமணம் ஏற்பாடுகள் பண்ணா கொஞ்சம் தள்ளி வைக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைப்பேன். இல்ல உங்க ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தை கொடுத்து இதுக்கு ஏதாவது ஒரு சாங்கியம் பல வழிமுறைகள் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க சொல்ற ஒபீனியனுக்கு ஏற்ற மாதிரி நடத்தி 25, 27, 29 வயசுக்குள்ள கல்யாணங்காட்சியை பண்ணுங்க. இல்ல 21 வயசு ஆனா ஒரு 2 வருஷம் நீங்க பொறுங்க. டீனேஜில் கல்யாணத்தை பண்ணிட்டீங்கன்னா சிம்மராசி பெண்களுக்கு முடிச்சிங்கன்னா இருதாரத்து தோஷம் வந்துடும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு கேதுவோடைய சாரம் உங்க ராசியில பலமா இருக்கு. நாக தோஷத்துக்கு ஆள்படக்கூடிய தன்மையா இருக்கும். பொதுவா சிம்ம ராசிக்காரங்க கோபக்காரங்க தாங்க, ஆனா குணமுள்ள கோபக்காரங்க. சிம்மராசி பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கல்லு மண்ணு சுமந்தாவது புருஷனையும் மாமியாரையும் மாமனாரையும் காப்பாத்துன்னு சொல்லக்கூடிய ஆண் ராசிங்க. ஆனா அவங்கள நீங்க மதிக்க மாட்டீங்க. அதனால அவங்களுடைய டிப்ரெஷன் என்ன பண்றாங்கன்னா மாமியார் மாமனார் புருஷன் மேல ஒரு வெறுப்புத்தன்மை வந்துடும், நம்மளை மதிக்கலையேன்னு. அவங்கள மதிச்சு நடந்து வந்தீங்கன்னா அவங்க ஜாதகம் மாதிரி ஒரு யோகமான ஜாதகமே கிடையாதுங்க. மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த 3 ராசிக்கார பெண்களையும் கெட்ட நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அதனால மதிங்க, மனைவியை மதிச்சு நடந்து போங்க. அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். அஷ்டம சனி வந்து ஆண்களுக்குத்தான்.
அஷ்டம சனி பெண்களுக்கு கிடையாது. இருந்தாலும் பெண்கள் ஆண்கள் இருவரும் 40லிருந்து 55 வயசு வரைக்கும் உங்க ஆரோக்கியத்தை பார்க்கணும், உங்க உடல் சூழ்நிலையை பார்க்கணும். பிள்ளை குட்டிங்களுக்குன்னே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன உங்களுக்கு ஆரோக்கியம் குன்றுச்சுன்னா குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், சர்ஜரி, பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதெல்லாம் வராமல் இருக்க சனி பகவானை அண்ணான்னு வேண்டுங்க, அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. லைஃப்பை நல்லா கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசி பெண்கள் ஆண்களுக்கு தேவையில்லாத தலைவலி எதுவும் வராது. சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கொஞ்சம் பெண்கள் தான் கவனமாக இருக்கணும். டீனேஜ் பெண்கள்லேருந்து 35 வயசு பெண்கள்லேருந்து நரை 35, திரை 45, மூப்பு 55 வரைக்கும் பெண்கள் தெளிவாக இருந்து வீணான பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய நோய் எதுவும் வராது. சிம்மராசிக்கு வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, சூனியமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சொந்த பந்தமே நடக்கும். அதனால் நல்ல ஒரு சூளம் வாங்கி சாமிகிட்ட கொடுங்க. இப்படி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடை பண்ணுங்க. சிம்மராசியில் உள்ள பெண்கள் தான் கவனம் கவனம்னு சொல்லின்னு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அப்பா உங்கள் தம்பிங்களை அரவணைச்சு இருந்துட்டு போங்க, எந்த குறையும் வராது. சிம்மராசி அன்பர்கள் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.